ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இலக்கம்பலுங்க. ஐம்பொன்னில் நம்ம டெய்லி வேர் நம்ம அம்மாங்க பாட்டிங்கெல்லாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இலக்கம்பல் எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கேரண்டி கம்பலுங்க. நல்ல ஒரு விசிறி பேட்டர்னில் பேட்டர்ன் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டட் டைப்பில் ஃப்ளவரில் உங்களுக்கு கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விசிறி பேட்டர்னில் பேட்டர்ன். ரொம்ப அழகான இயரிங்க. எல்லாமே நம்ம இப்போ ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 120 ரூபா மட்டும்தாங்க, 120 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு வெரைட்டியாக கம்பல் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ஒவ்வொரு கம்பலுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டிசைன். இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு டிசைனில் நல்ல ஒரு ஃபினிஷிங். ஸ்க்ரூ பேக் தாங்க உங்களுக்கு கேரண்டி. ரெகுலர் வேர் கண்டிப்பாக பண்ணலாம். 120 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங் பாருங்கள், இன்னுமே கொஞ்சம் நல்ல ட்ரெண்டிங்காக இருக்குது. நீங்கள் வெளியெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. நல்ல ஒரு நியூ மாடல் உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஸ்டார் டைப்பில் ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். கேரண்டி இயரிங் 150 வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 150 மட்டுமே. எல்லாமே ஒரு டிஃப்ரென்ஸாக எடுத்துன்னு வந்திருக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஷைனிங் ஒர்க் கட் ஒர்க்ஸோடு இருக்குது பாருங்கள். இதுவுமே நல்லா இருக்குது பாருங்கள். டெய்லி வேர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ரெகுலராக. நல்ல காதோட ஒட்டினா மாதிரி உங்களுக்கு தோடு கலெக்ஷன். ஒரு முக்கால் சவரத்தில் பேட்டர்ன் இருந்தால் எப்படி இருக்குமோ சேம். 120 ரூபா மட்டும்தாங்க. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 120 மட்டும்தான். நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க இலக்கம்பல், அதுக்காக தாங்க எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கோம். பார்க்குறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு கால் சவரம் பேட்டர்னில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு கால் சவரம் பேட்டர்னில் அழகாக ஒரு ஃப்ளவர் மாடல். உங்களுக்கு இது 100 மட்டும்தான். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கிடைக்கிதுங்க. 100 ரூபா மட்டும்தான். இதெல்லாம் டெய்லி வேர் ரெகுலர் வேர் நீங்கள் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம துளசி மாலை மாதிரி, இந்த நவரத்ன மாலைன்னு சொல்லுவாங்கள்ல, சேம் அந்த மாதிரி பேட்டர்னில் ஒரு கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன்னில் கேரண்டியில் வர ஒரு கலெக்ஷன். நீங்கள் துளசி மாலை மாதிரி கோவிலுக்கெலாம் போகும்போது நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு போகலாங்க. ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும் உங்களுக்கு. இதில் எந்த மாதிரி பீட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா பிளாக்கு, ரெட்டு, ஒயிட், இது ரெண்டுமே மூணுமே கலந்து வரும். பேர்ல், பிளாக்கு, ரெட்டு மூணுமே உங்களுக்கு கலந்து வரும். நல்ல ஒரு கேரண்டி ஐம்பொன் கம்பிங்க இது. ஃபேன்சிலாம் கிடையாது, கேரண்டியாக நம்ம தங்க நகை வேர் பண்ணுற மாதிரியே வேர் பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 450 மட்டும்தான், 450 மட்டுமே. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 450. நாணல் மறுபடியும் வந்திருக்குங்க. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள் நாணல். நம்மக்கிட்ட நாணல் நிறைய பேர் புக் பண்ணுவீங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஐம்பொன் நாணல், கேரண்டி நாணல். ஃபினிஷிங்ஸ்லாம் எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு ஜோடி உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஆஃபரில் கொடுத்துருக்கோம் 80 ரூபா மட்டும்தான். ஒரு ஜோடி 80 ரூபா மட்டும்தான். நம்ம நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 80 ருபீஸ் மட்டும்தான். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எத்தனை ஜோடி எடுக்கிறீங்களோ நீங்கள் ஒரு 15 ஜோடி அந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். 80 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் தங்கத்தில் சரடில் நீங்கள் கோத்துக்கலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். க்யூட்டான கம்பல் தாங்க நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது. ரொம்பவே அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். பேட்டர்ன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு திலகம் ஷேப்பில் நல்ல ஒரு அடுக்கு மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன், கீழே எனாமல் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. 150 வருங்க. சாரிங்க, இது வந்து ஃபார்மிங் இயரிங் உங்களுக்கு 250 வரும். இது வந்து ஃபார்மிங் அப்படியே ரியல் கோல்டு லுக் அப்படியே இருக்கும். 916ல் பேட்டர்ன் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி இருக்கும். உங்களுக்கு 250 தான் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஐம்பொன் மோதிரம் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இது எல்லாமே புது கலெக்ஷன்ஸ். ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். நல்ல ஒரு பட்டர்ஃப்ளை மாடல். இது பார்க்க உங்களுக்கு கலர் டல்லாக இருக்குங்க. ஆனால் கையில் போட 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 உங்களுக்கு நல்லா அப்படியே கோல்டு மாதிரி தொடங்கி வரும். ஐம்பொன் மோதிரம் ரெகுலராக வேர் பண்ணுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80 ருபீஸ் மட்டும்தான். நான் ஒன்று ஒன்றா ப்ளேஸ் பண்ணுறேன். உங்களுக்கு டிசைன்ஸ் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோ. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். ஒயிட் ஸ்டோன் இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டைமண்ட் லுக் வந்துடும் உங்களுக்கு. Full white stone. இங்கே ப்ளேஸ் பண்ணுறது எல்லாமே 80 ருபீஸுங்க. ஒரு அன்னம் பேட்டர்ன், எம்ரால்டும் ரூபி ஸ்டோனும் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ். டிசைன்ஸ் பிடிச்சிருந்தால் அப்படியே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு கீழே இருக்க வாட்ஸ்அப்பை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அப்படியே உங்களுக்கு கிடச்சிடும். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நியூ டிசைன், ட்ரெண்டிங்கான ஒரு டிசைனும் கூட. எல்லாமே 80 ருபீஸ். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா எதுக்கு ப்ளேஸ் பண்ணுறேன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா ப்ளேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது பாருங்கள், நல்ல ஒரு விசிறி பேட்டர்ன் ஒயிட் வித் ரூபியில். இதுவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இது ஃபுல்லாக ஆரஞ்சு ஸ்டோன்ஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நம்ம 100 ரூபா செயின் நம்ம கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்போம். நம்ம சேனலில் வந்து நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் 100 ரூபா செயின், அந்த மாதிரி பேட்டர்னில் வர செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. இது உங்களுக்கு 150 வரும், 150 ரூபா வரும். 150. இது இங்கே இப்போ ப்ளேஸ் பண்ணுறது எல்லாமே 150 தாங்க. நான் ப்ளேஸ் பண்ணுறேன், வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். 150யாக இருந்தாலுமே நல்ல லைஃப் வருதுங்க உங்களுக்கு. லிங்க் பேட்டர்ன் 150 தான் வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த செயின் ஒன்றுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன் 150.